சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் திருச்சி லால்குடி அரசு மருத்துவமனைக்கு திடீர் ஆய்விற்கு சென்று அங்கிருந்த நோயாளிகளிடம் டாக்டர் நல்லா பாத்துக்கிறாங்களா, ஆஸ்பத்திரியில ஏதும் குறை இருக்கா என விசாரிக்கின்றார். மருத்துவமனையில் அமர்ந்திருந்த ஒருவரிடம் சென்று அமைச்சர் விசாரிக்கின்றார். அந்த மருத்துவமனை குறித்து அங்கிருந்த பொதுமக்கள் எந்த குறையும் கூறவில்லை. அமைச்சரின் பார்வையில் எந்த குறையும் தென்படவில்லை. இதை முடித்துக்கொண்டு நேராக திருச்சி ஸ்ரீரங்கம் அரசு மருத்துவமனைக்கு திடீர் ஆய்விற்கு செல்கின்றார் அமைச்சர். அவர் உள்ளே நுழையும் போதே அவர் கண்ட காட்சி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காலில் அடிபட்ட முதியவர் ஒருவர் நடக்க முடியாமல் தரையில் தவழ்ந்து தவழ்ந்து வந்து ஒரு கட்டத்தில் அதற்கும் அவரால் முடியாமல் வெயிலில் அப்படியே உட்கார்ந்து கிடக்கின்றார். உள்ளே நுழைந்ததும் இதை பார்த்த அமைச்சர் அவரிடம் சென்று விசாரிக்கின்றார். மருத்துவரை பார்த்துவிட்டு வருகின்றேன், கட்டுப்போட போகணும், முடியவில்லை என்கின்றார் முதியவர். இதை கண்டு கோபம் அடைந்த அமைச்சர் நடக்க முடியாத முதியவரை இப்படியா வெயிலில் தரையில் ஊர்ந்து செல்ல விடுவது? எங்கே மூன்று சக்கர நாற்காலிகள், எங்கே இதற்காக நியமிக்கப்பட்ட ஊழியர்கள் என சத்தம் போட உடனே எங்கிருந்துதான் வந்தார்களோ என தெரியவில்லை. இரண்டு ஊழியர்கள் மூன்று சக்கர நாற்காலியை விறுவிறுவென தூக்கி கொண்டு ஓடி வருகின்றனர். ஒருவேளை அமைச்சர் அந்த நேரத்தில் அங்கு வரவில்லை எனில் முதியவரின் நிலை கேள்விக்குறிதான். அவரை கட்டுப்போடும் இடத்திற்கு அழைத்து செல்ல உத்தரவிட்டு, உங்களுக்கு எந்த டாக்டர் தாத்தா வைத்தியம் பார்த்து இப்படி தரையில் ஊர்ந்து செல்லும் அளவிற்கு அனுப்பிவிட்டது என அவரிடம் அமைச்சர் விசாரிக்கின்றார். அடுத்து அடுத்து என்ன நடக்கின்றது என பாருங்கள்.
இல்ல, ஏன் அப்படிதான் வந்தீங்களா? இல்ல இல்ல, பரவாயில்ல. எந்த வண்டியில வந்தீங்க? எப்படி போக போறீங்க? அந்த இது மூணு சக்கர வண்டி எடுத்தா
சார் வண்டி வண்டி மூணு சக்கர வண்டி எடுத்தாங்க. இதோ வந்துட்டாரு, பின்னாடி வந்துட்டாங்க.
யார் டாக்டர்? யாரு? எந்த டாக்டர் பார்த்தா? போய் கட்டு போட்டு எந்த ஊருக்கு போகணும்?
அவர் பழனிக்கு போக வேண்டும் என்றதும் எப்படி போவீங்க என கேட்டு அவருக்கு வழி செலவிற்கு காசு கொடுக்கின்றார் அமைச்சர்.
போறீங்களா? இதுல எப்படி பழனிக்கு எப்படி போவீங்க? கட்டு போட்டு
நேராக தாத்தாவிற்கு வைத்தியம் பார்த்த மருத்துவர் இருக்கும் இடத்திற்கு செல்கின்றார் அமைச்சர். அமைச்சரை பார்த்ததும் அவர்கள் ஆடி போயினர். ஏமா நடக்க முடியாம ஒரு வயசான முதியவர் வந்தா அவரை இப்படியா வெயில்ல தரையில தவழ்ந்து போக விடுவீங்க? மூன்று சக்கர நாற்காலி இல்ல, உங்க வீட்டுல யாரும் வைத்தியம் பார்க்க வந்தா இப்படிதான் வெயில்ல தரையில ஊர்ந்து போக விடுவீங்களா என அமைச்சர் சரமாரியாக கேள்வி கேட்கின்றார். அமைச்சர் அதோடு நிற்கவில்லை.
ஆமா, பெரியவர் ஒருத்தர் வந்தாரு. கட்டு போட முடியாது. எந்த வண்டியை போட்டு அனுப்பக்கூடாதுமா, வெயில்ல அப்படியே ஊர்ந்து நம்ம வீட்டு ஆளுங்க யாரும் அது மாதிரி அனுப்புவோம். ஒரு ஒரு முறையை விட்டு அங்கே கூட்டு போக சொன்னாலும் நான் இவ்வளோ மெட்ராஸ் மண்ணெல்லாம் இருக்கு, வெயிலில் போய் அது ஓடும். இன்னைக்கு நான்
அந்த மருத்துவமனையின் சீஃப் மெடிக்கல் ஆபீசரை அழைத்து இது குறித்து விசாரித்து அமைச்சர் சத்தம் போடுகின்றார். அமைச்சர் அதோடு நிற்கவில்லை.
சீஃப் மெடிக்கல் ஆஃபீஸர் ஒரு பெரியவர் ஒருத்தர் இருந்தார்.
அந்த முதியவரை ஒழுங்காக அழைத்து சென்றார்களா, மாட்டி விட்டுட்டாரே என அவரை ஏதும் அலைக்கழிக்கின்றார்களா என பார்க்க நேராக கட்டுப்போடும் இடத்திற்கு செல்கின்றார் அமைச்சர். அவருக்கு கட்டுப்போடுவதை நேரில் பார்த்து உறுதி செய்து கொண்டார். அமைச்சருக்கு அடுத்து ஒரு அதிர்ச்சி.
சரி, இது இருக்குல்ல, வேன் இருக்குல்ல, ஆம்புலன்ஸ் இருக்குல்ல,
நூற்றி எட்டு தான் சார்.
நமக்கு ஆமாம் சார், நூற்றி எட்டு தாங்க சார், நூற்றி எட்டு.
நூற்றி எட்டு இருக்குங்க சார்.
கட்டெல்லாம் போட்டு முடிச்சுட்டு ஒரு பழனி கூப்பிட்றவா ரயில்வே
சரிங்க சார். அனு
ஓகே சார், அனுப்பிச்சி
ஸ்டேஷனுக்கு வண்டி
அனுப்பிடலாம் சார், அனுப்பிடலாம் சார்.
விட்றோங்க
நோயாளிகளுக்கு சமைக்கும் இடத்திற்கு செல்கின்றார். அங்கு சுகாதாரமற்ற முறையில் பாத்திரங்களை கழுவும் இடத்தில் தண்ணீர் தேங்கி பாசி படிந்திருப்பதை கண்டு, உங்க வீட்டுல இந்த மாதிரி இருந்தா அதுல சமைச்சு சாப்பிடுவீங்களா, இத நோயாளிகளுக்கு கொடுத்தா என்ன ஆவது என அமைச்சர் கண்டிக்கின்றார்.
சார்.
பாத்திரம் கழுவுற இது இதெல்லாம் நாங்கள் பில்டிங் பழசா இருக்கட்டுங்க, இது மெயின்டெனன்ஸ்
இப்போ டென் டேஸ் முன்னாடி தான் சார் உடச்சி திரும்ப பண்ணோங்க சார்.
அதெல்லாம் கரெக்டுங்க. இது பாருங்க, இந்த இந்த தண்ணியில கழுவுனா எப்படிங்க அது பாத்திரம் சரியா இருக்கும்?
நமக்கு அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ்
நம்ம வீட்டுல மாதிரி வச்சிருப்போமா?
சார், உடனே சரி பண்ணுறேன் சார். இன்னைக்கு வந்து காலையில் ஒருத்தர் போய் பார்த்தாரு சார்.
இல்லை, இப்போ சரி பண்ணிக்கிட்டே இருக்கோம் சார். இன்றைக்கும் பண்ணிட்டு போயிருக்காங்க சார்.
அது பாருங்க.
இப்போ பண்ணிடுவோம் சார்.
ஏமா இது எவ்வளோ நாள் ஆச்சுமா இந்த இடம் கிளீன் பண்ணி?
ஓடிடுங்க சார். இப்போ இப்போ கழுவிட்டு இருக்கும்போது தண்ணி நிற்குது சார். ஓடிடும் சார், க்ளீனாக இல்லை சார், தண்ணி இப்போ ஓடிடுங்க சார்.
பாச பிடிச்சி போய் கிடதாம்மா, இது ஓடிடுன்றீங்க. இது தேய்ச்சி கழுவி எவ்வளோ நாள் இருக்கும்? இது இப்படியா பாச பிடிச்சிருக்குமா?
டெய்லியுமே கழுவுறோம் சார்.
நம்ம வீடு அது மாதிரி வச்சிருப்போமா?
கழுவும் தண்ணி.
மருத்துவர்கள், சார் இது நூத்தி ஐம்பது வருஷம் பழமையான கட்டிடம், புதிய கட்டிடம் கட்டினால் நன்றாக இருக்கும் என அங்கிருந்த மருத்துவர்கள் கூறியதும் கட்டிடத்தை ஆய்வு செய்த அமைச்சர் உடனே சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு போன் செய்து ஸ்ரீரங்கம் மருத்துவமனைக்கு புதிய கட்டிடம் கட்டி கொடுக்க உத்தரவிடுகின்றார்.
ஏன்னா இங்கே ஒரு ஒன் ஃபிஃப்டி டூ இயர்ஸ் முன்னாடி பில்டிங் இது. இங்கே six hundred to seven hundred daily ஓட்டி வராங்க உங்களுக்கு. அப்போ இது கொஞ்சம் அதில் மெயின் லிஸ்ட்லேயே சேர்த்துங்களேன் கொஞ்சம் ஸ்ரீரங்கம். ஏன்னா இது நிறைய இந்தியா முழுக்க இருந்து இந்த இவங்க அந்த ஆன்மீக சுற்றுலா எல்லாம் வருவாங்க. அதான் ப்ரையாரிட்டி ஃபர்ஸ்ட் கொஞ்சம் இருக்குங்க.
அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களின் இது போன்ற